சிறப்பாகவே ஏற்பாடு செய்திருக்கிறேன். நடனமுறை அந்த பெண்ணுக்கு வேண்டிய பொற்பொருளை தாராளமாக கொடுத்தேன்.
கொடுத்து விடுகிறேன் மன்னா.
தளபதியாரே, என்னதான் நாங்கள் சந்தோஷமாக இருந்து கொண்டு இருந்தாலும் சரி, எங்கள் மனதிலேயே ஓர் மனக்கவலை இருக்கின்றது.
என்ன மனக்கவலை?
பல நாட்களாகவே என் தந்தைக்கு பார்வை தெரியவில்லை.
ஆமா,
பார்வை தெரியாதால் எத்தனையோ கோவில் குளங்கள் சென்று பார்த்தோம், எத்தனையோ மருத்துவமனை சென்று பார்த்தோம், எத்தனையோ வைத்தியர் எல்லாம் அந்த வைத்தியத்தை பார்க்கின்றார்கள்.
உண்டம்மா, பலனில்லையே.
யார் எதை செய்தாலும் என் தந்தைக்கு பார்வை கிடைக்கவில்லை.
உண்மைதான் மகனே.
பார்வை கிடைக்குமாறு ஏதாவது ஒரு வழியை செய்யுங்கள் ஐயா.
இளவரசி அவர்களே, கவலைப்பட வேண்டாம்.
ஐயா
சிறந்த வைத்தியரை நான் அழைத்து வருகின்றேன்.
அது போதும், அது போதும்.
புறப்படுங்கள்.
சீக்கிரம் வைத்து வா, புறப்படும்.
கைத்தலை கனி அப்பமான பொறி கப்பிய கனி கைத்தலை கனி அப்பமான பொறி கப்பிய கனி புகழ் அளித்த மத்தள வயிறனை மற்புதல் மரவனை மத்தள வயிறனை மற்புதல் மரவனை அத்திரி முருகனை. வணக்கம். இந்த விஜயபுரி நாட்டிலே வைத்தியர் பரஞ்சோதி என்று பெயர் வைத்து அன்றாடு என் குடிசையை தேடி வரும் நோயாளிகளுக்கு தலைவலி, வயிற்று வலி, கை கால் வலி, முழங்கால் வலி, வாதம், பித்தம் மற்றும் சரும வியாதிகளுக்கும் என்னிடத்திலே பச்சிலை மூலிகை மருந்து உண்டு. அன்றாடு என் குடிசையை தேடி யாராவது ஒருவர் வருவார்கள், வைத்தியம் பார்த்து கொண்டு போவார்கள். இன்று யாருமே என் குடிசையை தேடி வரவே இல்லை. சரி, யாராவது வருகிறார்களா என்று எதிர்பார்க்கிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 பரஞ்சோதி வைத்தியரே, வணக்கம் வணக்கம்
ஆமா, ஏதோ என் குடிசையை தேடி வந்திருக்கிறீர்கள், என்ன காரணமோ?
பரஞ்சோதி வைத்தியரே. நம் நாட்டு மன்னருக்கு திடீரென்று இரு விழிகளும் போய்விட்டது.
அப்படியா?
நீங்கள் தான் வந்து தகுந்த வைத்தியம் பார்க்க வேண்டும்.
உடனே புறப்படுங்கள்.
புறப்படுங்கள் போகலாம்.
தகுந்த வைத்தியரை அழைத்து வருகிறேன்.
யாரோ வருவது போல் தெரிகின்றது.
இதோ அழைத்து வந்து விட்டார் மன்னா சிறந்த வைத்தியரை.
வணக்கம் மகாராஜா.
வாழ்க வாழ்க. யார் நீ என்ற
வணக்கம் இளவரசி அம்மா.
வணக்கம் ஐயா.
நான் வைத்தியர் பரஞ்சோதி வந்திருக்கிறேன்.
உங்களுடைய பேர் என்ன? பரஞ்சோதி வைத்தியர்.
ஆமாங்க ஐயா.
என்னுடைய தளபதி நாகநாதன் எத்தனையோ வைத்தியர்களை சொன்னார், எனக்கு கண்மொழி கிடைக்கவில்லை.
சரி,
எவரை அழைத்தது எனக்கு கண்மொழி கிடைத்த பாரு. நீங்களாயும் சிறந்ததோர் மருந்து கொடுத்து எனக்கு கண்மொழி
ஐயா, தங்களுடைய கண் பார்வை வருவதற்குண்டான பச்சிலை மூலிகை மருந்து என்னிடத்தில் இருக்கிறது.
ஐயா, மூலிகை வருது, அது போதுமே.
இருந்தாலும் நான் கேட்கின்ற ஒரு சில கேள்விகளுக்கு நீங்கள் பதில் அளித்தால் போதும்.
அப்படிப்பட்ட கேள்வி என்ன கேட்க போகிறீர்கள்?
அதாவது தங்களுடைய கண் பார்வை பிறவியிலேயே கண் குருடா அல்லது ஏதாவது ஒரு விபத்தால் ஏற்பட்டதா?
ஐயோ வைத்தியரே, நான் பிறவி குருடன் அல்ல. நல்ல முறையில் பிறந்தேன், நலமாக வளர்ந்தேன். என்னுடைய தந்தைக்கு பிறகு இந்த விஜயபுரி நாட்டிற்கு மன்னனாகவும் தேடுகிறேன். அப்படி மன்னனாக தேடுகிறேன். குடிமக்களின் குறை போக்கை காட்டிற்கு வேட்டையாடச் சென்று கானகத்திலே வேட்டையாடி கொண்டிருக்கும் தருணத்திலே காட்டிலே ஒரு கொடிய விஷப்பால் என் இரு விழிகளில் பட்டதால் பார்வை அற்று போய்விட்டது. வேறு ஒன்றுமில்லை ஐயா.
ஓ, விஷ மூலிகை கண்ணில் பட்டதால் தங்களுக்கு கண் பார்வை போய்விட்டது.
ஆமா,
இருந்தாலும் தங்களுடைய நாடி துடிப்பை பிடித்து பார்த்து தங்களுடைய கண் பார்வை எந்த அளவிலே இருக்கிறது என்று நான் கண்டுபிடித்து சொல்கிறேன்.
தாராளமாக பாருங்கள்.
கரத்தை நீட்டுங்கள். ஓ, புரிந்து விட்டது, புரிந்து விட்டது.
என்னவென்று
தங்களுடைய கண் பார்வை வருவதற்குண்டான வழிமார்க்கம் எனக்கு தெரிந்து விட்டது.
இருக்கிறதா ஐயா?
ஐயா, தங்களுடைய கண் பார்வை வருவதற்குண்டான பச்சிலை மூலிகை மருந்து என்னிடத்திலும் கிடையாது, இந்த பூலோகத்திலும் கிடையாது.
பச்சளை மூலிகை மருந்து தங்களிடம் இல்லையா? வைத்தியரே, எனக்கு தங்களுடைய இடைக்கு மருந்து இந்த வையகத்திலே பூலோகத்திலே என்றால் வேறு எங்குதான் இருக்கிறது?
இல்லை, ஓரிடத்தில் இருக்கிறது, நாகலோகம்.
எந்த இடம்? இல்லவே
ஆமாம், நாகலோகத்திலே நாக ஜோதி என்ற ஒரு பொருள் இருக்கிறது. அதை கொண்டு வந்து தங்களுடைய கண்களிலே பொருத்தினால் தங்களுடைய கண் பார்வை சூரிய ஒளி போல் பிரகாசமாக தெரியும்.
ஐயா வைத்தியரே, எனக்கு கண்ணோடு இணைக்கும் மருந்து நாகலோகத்திலேயே நாகஜோதி என்ற பொருள் இருக்கிறது. அதை கொண்டு வந்து விழிகளில் பொருத்தினால் பார்வை நன்கு தெரியும் என்று உரைக்கிறேன்.
உண்மை.
நாம் இருப்பது நீங்கள் உரைக்கும் மூலிகை இருக்கும் பொருளோ இந்த பூலோகத்தில் நாகலோகம் யார் செல்வார்கள்?
பூலோகம், நாகலோகம்.
அந்த நாகஜோதி யாரையா கொண்டு வருவார்கள் எனக்கு விழிகள் கொடுக்க?
அதற்கு ஒரு வழிமார்க்கம் இருக்கிறது.
என்ன வழி?
நீங்களோ பேரரசர், இந்த நாட்டிலே ஒரு அறிவிப்பு என்று அறிவித்து விடுங்கள்.
உண்மையால் எப்படி அறிவிக்கலாம்?
அதாவது யார் ஒருவர் நாகலோகத்திற்கு சென்று நாகஜோதி என்ற பொருளை கொண்டு வந்து மன்னருடைய கண்களிலே பொருத்துகிறார்களோ அவர்களுக்கு இந்த நாட்டிலே யார் எதை கேட்டாலும் தருவதாக பறைசாற்றி விடுங்கள்.
அதாவது ஆ, நல்லதோர் உபாயம் உரைத்தீர்கள். உங்கள் வார்த்தைப்படியே செவடவே செய்கிறேன்.
உடனே செய்து முடியும்.
நாகநாதா, வைத்திருக்க வேண்டிய பொற்பொருளை தாராளமாக கொடுத்தனுப்பு.
மன்னா கொடுத்து விடுகிறேன் மன்னா.
வருகிறான் இளவரசி அம்மா.
ஆகட்டும் ஐயா.
வைத்தியர் உரைத்த வார்த்தை கேட்டாயம்மா, எனக்கு கண்மொழி கிடைக்க வேண்டும் என்றால் நாகலோகத்தில் இருக்கக்கூடிய நாக ஜோதியை கொண்டு வந்து வெளியில் பொருத்தினால் பார்வை நன்கு தெரியும் என்று உரைத்திருக்கிறார்.
ஆமாப்பா,
ஆனால் கூடிய சீக்கிரம் நாகலோகம் சென்று அந்த நாகஜோதியை கொண்டு வரும் வழிமார்க்கத்தை நாம் தேடுவோமா?
பார்க்கலாம்.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அந்த வளைவதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நான் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கோ வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அந்த வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாய் கருணை மறப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா? தலைகுனியே வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. இங்கே சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சில வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறு அறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சில வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகவாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர தின்பதும் கேள்வி கேட்க யாரில்லாமல் பார்த்து நிற்பதும்.
தோட்டங்காக போட்ட வேலை பயிர தின்பதோ, அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காத்து போட்ட வேலி பயிர தின்பதும் கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேர வரும் கேட்கிறேன், பூனையெல்லாம் புலிதான் போக போக.
போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். சிலையளவு போனா சிறுப்புண்ணு நீண்ட பனையளவு காட்டும்படித்தான் மனைய வல்லக்குரங்கு வளநாடா வள்ளுவனார் வெள்ளை குரல் பாவிரி. இது குரல் வெண்பா. அந்த காலத்து இல்லத்தரசிகள் நெல்லை உரலிட்டு குத்தும் போது பாடும் இன்னிசையில் வீட்டில் வளர்க்கப்படும் பறவைகளும் கண்ணுறங்குமாம். அப்பேற்பட்ட வளமையான வளம்பற்ற நம் நாடு. புல்லின் நுனியின் மேல் திணை அரிசியை விட சிறிதாக உள்ள பணிநீர் பெரிய பனைமரத்தின் அளவான நிழலை காட்டுவது போல் திருவள்ளுவரால் பாடப்பட்ட குரல் வெண்பா மிக பெரிய பொருளை தன்னுள் கொண்டுள்ளது என்று கபிலர் எடுத்துரைத்தார். அப்பேற்பட்ட கபிலர் பிறந்த அந்த பூமியிலே ஓர் அங்கமாக விளங்கக்கூடியது இந்த சிற்றூர் கிராமம். இந்த சிற்றூர் கிராமத்திலே ஏழ்மை குடும்பத்தில் மாணிக்கத்துக்கு மகனாக பிறந்து விஜயன் என்ற பெயர் பெற்று ஏழ்மையான நிலைமையில் நேர்மையாக வாழ்ந்து வருகின்றேன். நான் பிறக்கும் போதே என் தாய் இறந்து விட்டார்கள். அன்று நாள் முதற்கொண்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக என்னை வளர்த்து ஆளாக்கி விட்டார் என்னுடைய தந்தை. நானோ படித்தேன், பட்டங்களை பெற்று எங்கு சென்று வேலை கேட்டாலும் வேலை கிடைக்கவில்லை. வேலை கிடைக்காத காரணத்தால் என்னுடைய தந்தையை பிரிந்து வந்துவிட்டேன். அப்பா, வேலை கிடைத்த உடனே வந்து உங்களை அழைத்து செல்கின்றேன், அதுவரையில் வீட்டில் பத்திரமாக இருங்கள் என்று விட்டுவிட்டு வந்துவிட்டேன். நானும் வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. இது நாள் வரை எனக்கு வேலையே கிடைக்கவில்லை. வேலையை தேடி தேடி என்னுடைய உடலெல்லாம் அயற்சியடைந்திருக்கின்றது. அதனால் அதோ தெரியும் அந்த பாயடைந்த மண்டபத்தில் சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு சென்று வேலையை தேடணும்.